முகவரி மாறி போச்சுன்ற குற்றச்சாட்டை வச்சிருந்தாங்க முக மணி அவர்கள். இப்ப அந்த முகவரி மாற்றம் தொடர்பாகவும் அதே போல அவருக்கு அந்த கடிதம் அன்புமணி அவர்களுக்கு வந்திருக்கு. இந்த கடிதம் தொடர்பாக ஏதாவது நம்ம நீதிமன்றத்தை நாடி இருக்கிறோமா? குறிப்பா வந்து சின்னம் வந்து அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு
இல்லை சார், நீதிமன்றத்தை நாடலை. எங்களுக்கு எப்படின்னா இந்த தேர்தல் ஆணையத்தை நாடி இருக்கிறோம். தேர்தல் ஆணையத்தில் எங்களுக்கு நீதி கிடைக்கும்னு நம்புகிறோம். அதில் மறுக்கப்பட்டால் தான் நான் நீதிமன்றத்துக்கு போவோம்.
என்ன சார் கிடைக்கணும்ன்றீங்க உங்களுக்கு?
இல்லை, எண்ணம் எங்களுக்கு தான். பாட்டாளி மக்கள் கட்சி மருத்துவர் ஐயா அவர்கள் பாருங்கள், தெளிவாக தொடர்ந்து சொல்லி வருகிறோம். மாம்பழம் சின்ன பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. முகவரி மட்டும் 63 நாட்டுமுத்து நாய்க்கன் தெருக்கு பதிலாக 10 திலக் தெருக்கு போயிருக்குது. அதுதான் அந்த முகவரி மாற்றத்தை மீண்டும் மாற்ற கோரியிருக்கிறோம், மாற்றி கொடுப்பார் என்று நம்புகிறோம். அதே மாதிரி இந்த ஓராண்டு பதவி நீடிப்பு என்பது செல்லாதுன்னு சொல்லியிருக்கிறோம். அது உறுதியாக செல்லாது
சார். அடுத்த கட்டமா என்ன சார் செய்ய போறீங்க? இப்ப அவங்க தனியா செயல்படுறாங்க ராமதாஸ் அவர்கள்.
சார். பாட்டாளி மக்கள் கட்சி என்பது தொடர்ந்து சொல்லியிருக்கிறது, நாங்கள் சொல்லி வருகிறது மருத்துவர் ஐயா அவர்கள் தான். ராமர் இருக்கும் இடமே அயோத்தி. மருத்துவர் ஐயா அவர்கள் 46 ஆண்டுகளுக்கு முன்பு துவங்கிய கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. இந்த கட்சி வன்னிய சங்கமாக இருந்து அப்படியே 35 ஆண்டுகளுக்கு முன்பு கட்சியாக மாற்றப்பட்டது. இதை உருவாக்கியவர், இதை உருவாகிறதுக்கு காரணகர்த்தாவாக இருந்தவர், நாட்டையும் நாட்டு மக்களுடைய நலவாழ்விலே முழுமையாக அக்கறை கொண்டவர் மருத்துவர் ஐயா அவர்கள் தான். ஐயா அவர்கள் இருக்கும் இடம் தான் பாட்டாளி மக்கள் கட்சி. மருத்துவர் ஐயா தான் பாமக. மற்றவர்கள் என்பவர்கள் இது எங்களுக்கு பிரிவு கிடையாது, அவர் வேற. கட்சி என்பது பாட்டாளி மக்கள் கட்சி மருத்துவர் ஐயா அவர்கள் தான்.
சார், இப்போ வரக்கூடிய தேர்தலில் கூட்டணி வைக்கும் போது பாமகன்னு சொல்லி இப்ப யார் போய் கூட்டணி பேசுவாங்க?
மருத்துவர் ஐயா தான் பேசுவார். மருத்துவர் ஐயா அவர்கள் தான் பேசுவார். மருத்துவர் ஐயா அவர் தான் பேசுவதற்கு கட்சியினுடைய பொதுக்குழு, செயற்குழு, நிர்வாகக்குழு 3 பாடி அங்கீகாரம் கொடுத்துருக்கிறோம். மருத்துவர் ஐயா அவருக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்துருக்கிறோம். மருத்துவர் ஐயா தான் பேசுவார். தைலாபுரம் தோட்டத்தில் தான் அந்த பேச்சுவார்த்தை நடக்கும்.
சின்னம் கிடைப்பதுல ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா என்ன சார் நடக்கும்?
எதுவுமே நடக்காத மாம்பழ சின்னத்தில் தான் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் நாங்கள் போட்டியிடுவோம். நன்றி. வளர்ப்பதற்காக தன்னுடைய வாழ்நாளை அர்ப்பணித்து வாழ்ந்து மறைந்த அன்புக்குரிய ஐயா சிவந்தி ஆதித்தனார் அவர்களுடைய 90வது பிறந்த நாளிலே அவருக்கு அஞ்சலி செலுத்தியிருக்கிறோம். பாட்டாளி மக்கள் கட்சி சார்பிலே அஞ்சலி செலுத்தியிருக்கிறோம். எங்களுடைய நிறுவன தலைவர், கட்சியினுடைய தலைவர் மருத்துவர் ஐயா அவருடைய நீண்ட நெடிய நண்பர், மிகவும் நெருக்கமான உயிருக்கு உயிராக அந்த ஒரு பாசத்தோடு கட்சி எல்லாம் அப்பாற்பட்டு அன்போடு பழகிய ஐயா அவருடைய இந்த நன்னாளிலே அவருக்கு எங்களுடைய பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பிலும் வன்னியர் சங்கத்தின் சார்பிலும் நெஞ்சார்ந்த எங்களுடைய அஞ்சலியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர் தமிழ் ஒரு பத்திரிகையாளராக மட்டுமல்ல, தமிழ்நாடு விளையாட்டுத் துறையிலே மிகப்பெரிய அளவிலே வளர்வதற்கும் முக்கிய காரணகர்த்தாவாக இருந்தவர். அப்படிப்பட்ட ஐயாவுடைய இந்த அவர் வாழ்ந்து மறைந்த இடத்திலே அவருக்கு அஞ்சலி செலுத்துவதிலே மற்றற்ற மகிழ்ச்சியும் பெருமை கொள்கிறோம்.
சார், இப்போ.